ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல அக்ஷய கிருதி அப்படின்னா என்னன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அக்ஷய கிருதி எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த பெரியவர்கள் முன்னாடியே, சான்றோர்கள் முன்னாடியே ஒரு பெண் வந்து அங்கே அவமானப்படுத்தப்படுறாங்க. அப்படி அந்த இதில் வந்து கிருஷ்ணர் துணி கொடுத்து அந்த விஷயத்தை அங்கே நிறுத்துறாரு. எல்லாத்தையும் பிடுங்கிட்டு பாண்டவர்கள் வெளியேற்றப்படுறாங்க. அப்போ அவங்க போய் ஒரு காட்டில் வசிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த காட்டுக்கு போய் அவங்க இருக்கப்போ அவங்கள பார்க்குறக்காக நிறைய பேர் அங்கே போகிறாங்க. வேறு நாட்டு ராஜாக்கள், முனிவர்கள், பொதுமக்கள் எல்லாருமே அவங்கள சந்திக்க காட்டுக்கு போகிறாங்க. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. நிறையா பேர் வந்து அச்சோ நல்லா வாழ்ந்தவங்க இந்த மாதிரி ஆயிட்டாங்களே, அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் வருவாங்க. நிறையா பேர் நீ இப்படியெல்லாம் இருந்தல, இப்போ இப்படி ஆயிட்டே இல்லை அப்படின்னு சொல்லி குத்தி காட்டி பேசலாம் அப்படின்னே கொஞ்சம் பேரும் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க அவரை அவங்கள பார்க்குறதுக்கு நிறைய பேர் வர்றாங்க. அப்போது திரௌபதியால் வர்ற எல்லாத்துக்கும் ஒரு நல்ல உணவோ ஒரு தாகத்துக்கு தேவையான விஷயங்களை கொடுக்க முடியாமல் அவங்க ரொம்ப திண்டாடி போகிறாங்க. அப்போது கிருஷ்ணர்கிட்ட அவங்க கேட்குறாங்க, என்ன எங்களை வந்து இந்த மாதிரி கொண்டு வந்து விட்டுட்டீங்களே, எங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க, இப்படி வர்றவங்களுக்கு எதுவும் கொடுக்காமலாம் அனுப்புறதுங்கிறது விருந்தோம்பல் இல்லாமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கிருஷ்ணர்கிட்ட திரௌபதி கேட்குறாங்க. அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த விஷயத்தில் ஒன்று கவனிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ணர்னால செய்ய முடியாத விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்கா? அவரே வந்து இவங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சுருக்கலாம். ஆனால் கிருஷ்ணர் வந்து அப்படி செய்யலை. கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தர்மரை சூரியனை கும்பிட சொல்லு, அதாவது கும்பிட்டு இந்த மாதிரி எனக்கு இந்த விஷயத்தில் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சூரியனை கேட்க சொல்லி தர்மர் கேட்கணும் அப்படின்னு சொல்லி திரௌபதி கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் திரௌபதி வந்து தர்மர் கிட்ட சொல்லி சூரியனை கும்பிட்டு, அப்படி சூரியனை கும்பிட்ட நாள் வந்து சித்திரை மாத அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள், அதாவது அமாவாசை முடிஞ்சதும் பிரதமை வரும் ஃப்ரெண்ட்ஸ். பிரதமைக்கு அப்புறம் துவிதியை வரும், அதுக்கப்புறம் கிருதியை வரும். அந்த கிருதியை அன்னைக்கு சூரியனை வழிபட்டு சூரியன் வந்து இவங்களோட பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறக்காக ஒரு அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரத்தை இவங்களுக்கு கொடுக்குறார் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சூரியன் கிட்ட இருந்து அக்ஷய பாத்திரம் வாங்கின நாள் கிருதியை, அந்த கிருதியை திதி வர்ற நாள், அதனால தான் இது அக்ஷய கிருதியை அப்படின்னு சொல்லி அந்த நாளுக்கு பேர் வருது. அக்ஷயம் அப்படின்னு சொன்னால் ஆதித்யன் கொடுத்த அள்ள அள்ள குறையாத ஒரு பாத்திரம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த பாத்திரம் இவங்களுக்கு கிடைச்ச நாள் கிருதியை, அதனால தான் இதுக்கு பேர் வந்து அக்ஷய கிருதியை.